டீலர் யாருமே தர முடியாத விலையில இஎம்ஐ ஆப்ஷனோட பண்ணி தர ரூபாய்க்கு நாங்க ஃபர்ஸ்ட் பரிசா பாத்தீங்கன்னா ஒரு Toyota Qualis. Hi friends, welcome to Santhu Vikki Cars. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம வீ- போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம நியூ இயர் ஆஃபர் நல்லாவே போயிட்டு இருக்கு. அந்த கூப்பன் ஆஃபர் இரநூறு ரூபாய்க்கு கூப்பன் உங்களுக்கு பரிசுகள்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா மூணு காரு, அது மட்டும் இல்ல டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுத்து போயிட்டு இருக்கோம். கூப்பன் நல்லா வரவேற்பு இருக்கு. நீங்க இன்னும் அந்த கூப்பனை பை பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பை பண்ணிருங்க. அது எப்படி பை பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லோக்கல் இருக்கிறவங்க நேர்ல விசிட் பண்ணியே வந்து வாங்கலாம். லாங்ல இருக்கிறவங்க ஜிபே மூலமாவும் பண்ணலாம். அந்த ஜிபே பண்றதுக்கு எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தான் இருக்கு. ஷாப்போட அட்ரஸ், லொகேஷன் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள லிங்காவே கொடுத்துருக்குறோம். வேற எந்த டீட்டெயில் வேணாலுமே டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க, வீடியோ உள்ள டீட்டெயிலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள் வாங்க. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டு வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்கு. வண்டியில எட்டு ஏர் பேக் உங்களுக்கு வந்துருங்க. அது மட்டும் இல்ல, ஸ்டீரிங்ல வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே வந்துரும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. புது சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியில ஏசி எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. டேஷ்போர்ட் வியூ பாருங்க. நேவிகேஷன் எல்லாமே வண்டியில வந்துரும். வண்டியில இல்லாத ஆப்ஷனே கிடையாது, எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஆ- அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் சொல்றோம். அதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எல்லாமே நெகோஷியபிள் பண்ணி தரலாம். அது மட்டும் இல்லைங்க, வண்டிக்கு உங்களுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தா உங்களுக்கு நாலு டு நாலரை லட்ச- லட்சம் வரைக்கும் ஃபினான்ஸ் எல்லாமே பண்ணி கொடுப்போம். அதுக்கடுத்தா பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இது ஒரு விஎல்எக்ஸ். இதுவும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வண்டியில ரெண்டு ஏர் பேக் எல்லாமே வந்துடும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் நாலு டயருமே ஒரு எழுபது டு எண்பது பெர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்க. இன்டீரியர் எல்லாமே அவ்வளவு நீட்டாவே இருக்கு. சீட் கவர் அப்போஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில வந்துரும். இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்றோம். அதுவும் சாரி, அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தான் சொல்றோம். அதுவும் பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்ததா நாம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்றோம். அதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்க. வண்டியில cooling pepper, extra fitting, chrome set எல்லாமே போயிட்டு ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்க, ரொம்ப நீட்டாவே இருக்கு.
வண்டியில ஏசி எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதுக்குமே ஃபினான்ஸ் ஆப்ஷன், இஎம்ஐ எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். ப்ரொஃபைல், அதாவது தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலுமே உங்களுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். அதே போல இந்த கூப்பன் ஆஃபர்ல இரநூறு ரூபாய்க்கு பை பண்ணிட்டு உங்களுக்கு வண்டி விழுந்துச்சுன்னா நிறைய பேர் அதுக்கடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணணுமா அப்படின்லாம் கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. வண்டி உங்களுக்கு பரிசு விழுந்துடுச்சு அப்படின்னா அந்த இரநூறுபா மட்டும்தான் நீங்க பே பண்ண போறீங்க. அதுக்கப்புறம் எந்த பரிசு அமௌண்ட்டுமே நீங்க பண்ண தேவையில்லை. பரிசு விழுந்ததும் உங்களுக்கு கையில பரிசை கொடுத்துட்டு நீங்க சந்தோஷமா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்ததான் நாம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, விஎல்எக்ஸ் வேரியன்ட். உங்களுக்கு ஹவாக் இன்ஜினு, நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில உங்களுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில நாலு டயருமே புது டயர் தாங்க. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்க. இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியில ஏசி எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. ஸ்டீரிங்ல வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே வந்துரும் உங்களுக்கு. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் சொல்றோம். அதுவும் பிக்சடு பிரைஸ் கிடையாது. இது இந்த வண்டியை பொறுத்தவரைக்கும் லோக்கல்ல நீங்க யாரா இருந்தாலும் சரி பினான்ஸ் ஆப்ஷன், இஎம்ஐ எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு அடுத்ததா பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் சிஆர்டி இன்ஜினுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா நாலு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம் ரூபாய் சொல்றோம். அதுவும் பிக்சடு பிரைஸ் கிடையாதுங்க. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. கோயா சீட் எல்லாமே போட்டு வண்டி அல்டர் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, குரோம் செட், சன்வைசர் எல்லாமே போட்டிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குங்க. எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே, கட் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பாத்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். வண்டியில எந்த ரஸ்ட் எதுவுமே மேஜரா நீங்க பார்க்க முடியாது. அது மட்டும் இல்ல, வண்டியில எஃப்சி எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா லோ மாடல்ல, அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு model Scorpio. Number of owner பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் சொல்றோம். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. இதுவுமே உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க. சீட் கவர் எல்லாமே வண்டி ரொம்ப இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. Chrome set, extra body sticker எல்லாமே போட்டு வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்கு. வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வண்டியோட இமேஜஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்றோம். அதாவது இருநூறு ரூபாய்க்கு நாங்க ஃபர்ஸ்ட் பரிசா பாத்தீங்கன்னா ஒரு டொயோட்டா குவாலிஸ் கொடுக்குறோம். அதுவும் செவன் சீட்டர் வண்டி, வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. அடுத்ததா செகண்ட் பரிசா பாத்தீங்கன்னா ஒரு ஃபியட் லீனியா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். தேர்ட் பரிசா பாத்தீங்கன்னா ஒரு சாண்ட்ரோ ஜிங் ஒன்று கொடுக்குறோம். பேர் கேக்குறாங்க, அதாவது இருநூறு ரூபாய்க்கு பரிசு விழுந்ததுக்கு அப்புறம் வேற எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எதுவும் நாங்க பே பண்ணணுமான்னு. அப்படியெல்லாம் எந்த அமௌண்ட்டுமே நீங்க பே பண்ண தேவையில்லை. பரிசு விழுந்துருச்சுன்னா வந்து காரை நீங்க வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
வண்டியோட டீடைல் எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, மற்ற டீலர் யாருமே தர முடியாத விலைக்கு நம்ம கிட்ட எடுத்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப கம்மியாவே பண்ணி தரோம். அது மட்டும் இல்ல, இஎம்ஐ ஆப்ஷனோட பண்ணி தந்துகிட்டு இருக்கோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. நம்ம ஷாப்போட அட்ரஸ், லொகேஷன் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்காவே கொடுத்துருக்கோம். வேற எந்த டீடைல் வேணாலுமே கமெண்ட் பண்ணுங்க, இல்ல கான்டாக்ட் பண்ணுங்க.